உலகின் சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காக்கும் வியட்நாமுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல போர் வருது. இந்த போர்ல அமெரிக்கா நாளைக்கு விடிஞ்சா வியட்நாம்ங்கிற ஒரு நாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இரவோட இரவா பல போர் விமானங்களை வியட்நாமுக்கு அனுப்பி வைக்குது. ஆனா ரெண்டு நாளாகியும் அந்த விமானங்கள் திரும்பி வராதனால பயந்து போன அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் அனுப்பி பாக்குது. அதுவும் பல நாட்களாகி வராதனால ஒரு சின்ன நாட்டை கூட அமெரிக்காவால கைப்பற்ற முடியலையான்னு உலக நாடுகளே கேலி செய்ய ஆரம்பிக்குது. இறுதியா டென்ஷனான அமெரிக்கா தன்னோட மொத்த படையையும் கூட்டிட்டு வியட்நாமுக்குள்ள இறங்குது. அப்பதான் அமெரிக்காக்கே தெரிய வருது, நம்ம அனுப்புன போர் விமானங்களையும் போர்க்கப்பலையும் வச்சு நம்மளையே அழிக்க வியட்நாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே மிரண்டு போன மொத்த அமெரிக்க படையும் வியட்நாமை விட்டு வெளியேறுது. இறுதியா அந்த போர்ல வியட்நாம் அமெரிக்காவை ஜெயிச்சிட்டாங்க. காலங்கள் கடக்குது. எப்படி நீங்க சக்தி வாய்ந்த அமெரிக்காவை தோற்கடிச்சீங்கன்னு வியட்நாம் கிட்ட உலக நாடுகள் கேட்டப்போ அதுக்கு வியட்நாம் என்ன சொன்னுச்சு தெரியுமா? வேற ஒரு நாட்டு மன்னரோட போர் யுத்திகளை பயன்படுத்தி தான் நாங்க அமெரிக்காவை தோற்கடிச்சோம். அது வேற யாரும் இல்ல, இந்திய மன்னரான ராஜராஜ சோழன்.